டேய் சுத்தி மாதிரி அடிக்குதுடா.
அப்படி சொல்லாண்டா, நான் சொல்றேன் பாரு எப்படியா மேடம்.
டேய் உன் வாயில அது வராதாடா. ஆ ஆ
டேய் சுக்கிரிபன் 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 சுக்கிரிபன்.
ஆ
ஆ வா.
டேய் ஏதாவது அகடவிடமா பேசினால் நான் என் வாளாலே அடிப்பு உன்ன.
ம்
நான் வந்து என் பூலாலே.
வாங்க. டேய் விளக்க பிடித்து விட்டுதா எப்படி?
ஆ ஆ ஆ சுக்குரிபன் சுக்குரிபன்.
சுக்கிரிபா சுக்கிரிபா சுக்கிரிபா.
இந்த சப்பரி பண்ணுங்க என்ன வேணும்? சப்பரி பண்ணுங்க என்ன வேணும்?
என்னத்த சப்பரிபா?
இவள் வாழாலே அடிக்கிறான்.
பாருங்க,
நம் கையந்த படுத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ ஒண்ணும் சப்ப வேணாம், புடிவா. என்ன
என்னோட மகனே, என்னோட பதவி நான் பெத்த அண்ணன் விட்ட மகன் நான் பதவி கொடுத்து விட்டேன்.
யார்
நீ பெத்த அண்ணன் விட்டு மோகனா? சரி. அப்படி சுக்கிரிபன் அது முடிந்தவனுக்கான்.
ஆ ஆ ஆமாங்க.
தம்பி, என் உடன் பிறந்த அண்ணன் ஒருத்தன் இருக்கான்டா.
ஆ உங்க அண்ணன்.
ஆமா, என் அண்ணன் ஒருவன்.
ஆ ஆ ஆ ஆ யார்?
அவன் யார்? வானரவாளி.
வானரவாளி.
வானலும் வாலியே.
இதுவா வானரவாளி வாங்கிக்கோ, போய் கோயம்பு வைக்கலாம்.
வானரவாளி, வானரவாளி.
வானரவாளி. ஆ ஆ இரண்டு.
அப்படி வாலி ஒன்று, தம்பியாகப்பட்ட சுக்கிரிபன் இரண்டு. தம்பி இருவருக்கும் ஆசைக்கும் அன்புக்கும் ஒரே ஒரு பாப்பா, ஒரே ஒரு பாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஒரே ஒரு பாப்பா, ஒரே ஒரே ஒரு பாப்பா. ஏ மச்சானே தரணும், ஓ பாப்பால எனக்கு தரணும். மச்சான் வணக்கம் மச்சான்.
என்னப்பா வேணும்?
மச்சான் உன் பாப்பா நல்லா இருக்குமா?
என் பாப்பாவா?
ஆ ஆ உன் பாப்பா பேர் என்னது?
என் பாப்பா உனக்கு வேணுமா? ஓ, அஞ்சனா தேவி.
உன் பாப்பா பேர் என்னது? ஆ என் பேர் ஆஞ்சநேயரு.
அடப்பா
ஆஞ்சநேயரு.
டேய் புறம்போக்க, ஏய் போய் நாய் குடும்பத்தில் மாட்டினா கூட எங்கன்னா மாட்டினு தெரு தெருவா லோலு போடலாம் இல்லையா?
தேர் போறது கரெக்டா இல்லை சித்தப்பா? தேர் போறது கரெக்டா இல்லை?
குறை கூட்டத்தில் போய் மாட்டுவாரா?
உன் பாப்பா பேர் என்னது?
அஞ்சனா தேவி.
என் பேர் அஞ்சாமணி.
போட்டியா போயிட்டியா?
பேர் பேர் பொறுத்த எப்படி இருக்குது?
ஆ ஏ
ஆ அப்படியே
சரிங்கம்மா.
அஞ்சாமணி அதேதான்.
எத்தஞ்சாமணி.
இப்ப நான் எப்படி இருக்கேன்?
ஆ
எப்படி இருக்கேன்?
குரங்கு மேரிக்கிற.
அப்ப என் பாப்பா எப்படி இருப்பா?
ஐயோ எப்போ உன் பாப்பா வேணாம், ஒண்ணு வேணாம், உன் பாப்பா வேணாம் வேணாம்.
இப்ப எவன் மயிர போடுங்க பாப்பாவை கேட்டான். எது கேட்டவன்?
அந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ அஞ்சாமணி
அப்படி வாலி ஒன்று, சுக்கிரிமணி ரெண்டு, அஞ்சனா தேவி மூன்று.
ஆ ஆ ஆ மூன்று.
அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடு என்ன நாடு?
ஆ உன் நாடு என்ன நாடுன்னு கேட்டா சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
ஒரே சொல்றான்.
ஒடியா சொல்றான்.
அந்த தம்பி கிடுகிடுகிடா தந்தவர் மனம் கலக்கிட கந்தவர்கள் மனம் கலக்கிட. தம்பி நாடு விளக்கம் கிஷ்கிந்தாபுரி.
ஆ ஆ கிஷ்கிந்தாபுரி.
கிஷ்கிந்தாபுரி.
ஆ ஆ
அப்படி கிஷ்கிந்த ஆளக்கூடிய வாலியின் தம்பி
அடா கவனே, என்ன பூரி?
ஆ கிஷ்கந்தாபுரி.
பானி பூரிக்கு என்ன வேணும்?
சித்தாப்பா மோளவன தேவடியா பையன் உட்காந்துடா.
சீதா பையன் மோலா. என்ன சீதா பையன் வாய பையனுங்கிறவான்.
இல்லைங்க, பானி வச்சு தான் ஒன்று.
பார்த்தா பார்த்தா சரி. ஆ
இதை பேசுங்க, அதை போகாதீங்க.
அப்படி கிஷ்கிந்தாபுரி ஆளக்கூடிய வாலியின் தம்பி சுக்கிரீவன், சுக்கிரீவனின் தங்கை அஞ்சனா தேவி.
ஆ ஆ சுக்கிரிபன். ஆ அஞ்சனாதேவி.
அப்படி இருந்தாலும் தம்பி எனக்கு எங்க அண்ணனுக்கும் ஒரே ஒரு தாய், ஒரே ஒரு இரண்டு தந்தைப்பா, ரெண்டு அப்பா எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ தாய், இரண்டு தந்தை, ஒரு ரெண்டு அப்பாவா?
ஆமா.
என் முகமே இருக்குது இது.
ஆ அப்ப உனக்கு பிறந்தன்றியா?
என் முகமே இருக்குது உன் முகம். இல்லைங்க,
என் பதவி என் மகன் வாங்கிக் கொண்டே இருக்கிறான்.
அடிச்சுட்டு போறேன் தான் அடிக்க போறேன். அடிச்சுட்டு போயா?
அப்படி என்னோட தந்தை சொன்னபார் அது எப்படி தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
டாய் யாருக்கிற காலத்தில் தந்தையாகப்பட்ட சூரிய தேவனுக்கு அருணர் என்று சொல்லக்கூடிய மன்னர்.
ஆ ஆ சூரியதேவனுக்கு மன்னர், அருணன் சொல்லக்கூடிய மன்னர்.
எப்படி? ஆமாம், அவருக்கு ரதம் ஓட்டக்கூடிய வேலை அருணனுக்கு.
ஆ ஆஹோ, அருணனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய வேலை வேலை.
யாருக்கு? சூரிய தேவனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய வேலை அருணனுக்கு.
ஆ ஆ ஒரு கால் நொண்டி.
ஆனால் அந்த அருணனுக்கு ஒரு கால் நொண்டிப்பா, ஒரு கால் நொண்டி.
ஆ நொண்டி.
அப்படி ஏற்கனவே காலத்தில் 12 வருடத்துக்கு ஒரு முறை.
ஆ ஆ 12 வருடத்துக்கு ஒரு முறை.
எப்படி? 12 வருடம்,
12 வருடத்துக்கு, 12 வருடத்துக்கு ஒரு முறை.
12 வருடம்.
12 வருடம் ஒரு மாமாங்கம்.
12 வருடம் ஒரு மாமாங்கம், ஒரு மாமாங்கம்.
மாமாங்கம்.
ஆ ஆ ஆ ஓ, தேவர் சபை கூடுவது வழக்கம், வழக்கம்.
அப்படி ஒரு முறை தேவலோகத்தில் தேவசபை கூடுவது வழக்கம், கூடுவது வழக்கம். ஒரு நாள் தினத்தில் தேவசபை கூடும் பொழுது தந்தையாகப்பட்ட சூரியதேவன் சென்றார்.
ஆ ஆ சென்றார்.
அப்படி போகும் பொழுது ரதம் போட்டுக் கொண்டார் அருணன்.
ஆ ஆ அருணன்.
அருணன் உரைத்தார், ஐயா சூரியதேவனே, இந்த தேவலோகத்துக்கு நானும் வரலாமா
ஆ ஐயா சூரியதேவனே, இந்த தேவலோகத்துக்கு நான் வரலாமா?
வரலாமா?
ஆ ஆ ஆ நொண்டி.
அப்படி கேட்ட உடனே தந்தையாகப்பட்ட சூரியதேவன் பார்த்தார், உனக்கோ ஒரு கால் நொண்டி, நீ உள்ள வந்தா என்ன ஏளினமா பேசுவார் தேவர்கள் அனைவரும்.
ஆ என்னை ஏழில பேசுவார் கை தட்டி.
ஆமா.
ஆ ஆ ஆ அருணன்.
அப்படின்னு உரைத்த உடனே பார்த்தான் பார்த்தான் அருணன். ஐயா சரி நான் வரல, போயிட்டு வாங்க அப்படின்னு சூரிய தேவனை உள்ளே அனுப்பிவிட்டான்.
ஆ ஆ ஆ உள்ள வந்து விட்டார்.
அருணன் பார்த்தான், தனது மாயா ஜாலத்தால் தன்னை ஒரு பெண்ணாக உருமாற்றி கொண்டான்.
ஆ ஆ ஒரு பெண்ணா உருவம் மாறினார்.
பெண்ணாக உருவத்தை மாற்றி அந்த தேவலோகத்தில் அரம்பை ஊர்வசி மேனக திலோத்தமை
உருவமாறினார். அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை
4 நாட்டிய மாதர் நாட்டியம் புரிவது வழக்கம் வழக்கம்.
வழக்கம்.
அப்படி நாட்டியம் புரியும் பொழுது தம்பி 4ஓடு 5ஆக இந்த அருணனும் போய் சேர்ந்து விட்டான்.
சேர்ந்து விட்டார்.
எப்படி? பெண் ரூபத்தில் ஐந்தாவது நாட்டிய மாதராக போய் சேர்ந்து விட்டான்.
சேர்ந்து விட்டார்.
சேர்ந்தவுடன் பார்த்தார் தேவேந்திரன் பார்த்தார்.
தேவேந்திர தேவகுமார்
இவ்வளவு அழகான பெண்ணை நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது. 4 பேர் தான் வந்து நாட்டியம் ஆடுவார்கள்.
ஆமாம், இவ்வளவு அழகான பெண்ணை பார்த்தது கிடையாது. அப்படி என்று அந்த அருணன் மீது ஆசை கொண்டு அருணனை சேர்ந்து அங்கேயே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்.
ஆசை கொண்டு விட்டார். ஓ, அங்கேயே ஒரு பிள்ளை பெற்று விட்டார்.
அங்கேயே
அங்கேயே தேவேந்திரன் ஒரு பிள்ளை பெற்று விட்டார்.
பெற்று விட்டார்.
சித்தப்பா, நீ இனிமேல் புடிச்சுக்கோ.
வேணாம் வேணாம், இருக்கிறது வேலை.
அப்படி தேவேந்திரனுக்கும் அருணனுக்கு பிறந்த ஒரு அண்ணன் வாலி.
வாலி.
அதே போல் சூரிய தேவனுக்கும் அதே அருணனுக்கு பிறந்தவனோ இந்த சுக்கிரீபன்.
சுக்ரீவன்.
எப்படி?
சுக்ரீவன்.
சுக்கிரீவன். ஆனால் தினந்தோறும் சரி அண்ணனை பார்ப்பது வழக்கம். இன்று தினத்தில் அண்ணன் அழைத்திருக்கிறார். அண்ணன் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வரான்.
ஏ வாலி, வாலி,
ஏ குரங்கு, ஏ சன பண்ணி குரங்கு, சன பண்ணி குரங்கு,
ஏ குரங்கு வா, குரங்கு வா.
ஏ சன பண்ணி குரங்கு.
யார் சேனை பண்ணி? யார் சேனை பண்ணி? யார்
குரங்கு மேல அடிக்காது, குரங்கு தலையில அடிச்சா உடம்பு நல்லா கேட்கும் குரங்கு.
யார் சேனை பண்ணி? யார் சேனை பண்ணி? யாருடா சேனை பண்ணி?
குரங்க குரங்க
இதுதான் இந்த குரங்கு ரொம்ப சிட்டு மசலா காமிக்குது.
கட்டிட்டு வச்சு கிளம்புது.
இதோ எந்நாட்டுக்கு மன்னனாக இருக்க முடியாத இதே அண்ணா என்ன ஊர்னா கருவாச்சி தானே அவரு.
ஆ
வி நயம்பாடியை சேர்ந்த ஆறுயிர் அண்ணனாகப்பட்டவர்.
ஆமா.
இதோ கர்ணமோச்ச நாடகத்திலே அர்ஜுனன் வேடம் தாங்கி இருக்கக்கூடியவர்.
ஆ ஓ, நம்மள போல.
சல்லிய நம்மள போலயே நாடக நடிகர், நாடக ஆசிரியர், சல்லிய வேஷமும் கட்டியிருக்கக்கூடியவர், அர்ஜுன வேஷமும் கட்டியிருக்கக்கூடியவர் அன்னார் அவர்கள் இதோ எமக்காக பாராட்டி ஒரு 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா. ம் ஆ ம் ஆ ஆ
அவர் குடும்பத்திலே அவர் தந்தை இறந்து விட்டார். ஆனால் அவர் தந்தை இறந்ததை முன்னிட்டு எனக்காக 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அவர் குடும்பத்தில் அந்த தந்தை குடியிருந்து நோயற்ற வாழும் குறையில்லா செல்வம் பெற்று வாழ வேண்டி வாழ்கிற சுபேதயம்.
குரங்கு குரங்கு என் கையில கொடுத்துட்டு குரங்கு.
சித்தப்பா, சித்தப்பா, உனக்கு கூலி 2000, எனக்கு ஒரு 500 ரூபா கொடு.
ஆமா இருமச்சான், நான் தரேன்.
அது யார் கையில போச்சு?
தரேன் தரேன். இரண்டா நான் தர மாட்டான்.
ஏய் புட்டா கிராடா உள்ள தரேன் தரேன்.
வாடா வாடா இப்படி வாடா.
ஐயோ ஐயோ, கண்டுபிடிச்சான். போடா அம்மா உதவ. ஆ குரங்கு.
குரங்கு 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 குரங்கு.
வேற ஒரு புடி புடி கோச்சிக்க மாட்டாங்க. மேல ஒரு அடி
ஏய், அந்த 100 ரூபா நீ வச்சுக்கிடா, எனக்கு கரெக்டாகும்.
ஆ சரி போ.
ஏய், ஏன் தம்பி வந்து விட்டானா?
ஆ தேவையா முடியா சொல்லு உள்ள.
சீக்கிரமா வந்து விட்டானா?
போங்க. ஏய் சின்ன குரங்கு.
என்ன என்ன சின்ன குரங்கு?
குரங்கு குரங்கு சொல்லுதா.
வாடாக்கா, யார் சின்ன குரங்கு?
ஐயா, உன்னோட அண்ணன் வரமுடிய உத்தரவு.
என்ன? ஆஹா, பரத்தோல் சீக்கிரம்.
நான் வரேன். சொல்றா.
ஓ என் அண்ணா, வர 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 வா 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 வா.
தம்பி தம்பி
அண்ணா அண்ணா, ஐயா கிஷ்கிந்தா பூரியலாலோ. அண்ணாவே எந்தன் அண்ணாவே, கிஷ்கிந்தா பூரியலாலோ.
தம்பி
அண்ணாவே எந்தன் அண்ணாவே. அண்ணா உந்த திருவாடைக்கு உந்த திருவாடை கோடான கோடி வந்தானம் செய்தே, வந்தானம் செய்தே.
தம்பி
அண்ணா, உன் தம்பியாகப்பட்ட சுக்கிரீவன் ஒரு கோடி வணக்கம்.
தம்பி ஆஹா ஏந்திரா தம்பி. தம்பி நீ வாந்திராடா கண்ணே வாந்திராடா.
அண்ணா
வாந்திராடா தம்பி வாந்திராடா. வையகத்தில் செய்யாதம்மா. தம்பி ஏன் வாழ்த்த முடியாது என்றென்னைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று.
அண்ணா, ஆஹா, அப்படியாகட்டும். ஒரு கருத்தாச்சே அண்ணா, நீங்கள் வந்தமான வாழ்வு அண்ணானே அருமை அண்ணானே.
கேளு
சொல்லுமே. அண்ணா, இன்று தினத்தில் தம்பியாகப்பட்ட சுக்கிரீவனை அழைத்த காரணம்
தம்பி ஆஹா அதானே கேக்குறா. அட உந்தன்னை அழைத்த தேடி ஓடின விவரமாக தம்பியே எந்த தம்பியே எந்த தம்பியே எந்த தம்பி.
அண்ணா, ஆஹா, எதற்காக?
இன்றைய தினத்திலே எதற்காக அழைத்தேன் என்றால், நம்ம தங்கை இருக்கு தெரியுமா, அஞ்சனாதேவி.
ஆஹா, அஞ்சனாதேவி அடுத்து ஆஹா, அதானா?
அஞ்சனாதேவி அழைத்து சில வார்த்தைகளை பேச வேண்டும். அஞ்சனாதேவி அழைக்குமா?
அப்படி ஆகட்டும். வேறவா
சொல்லுங்க மகாராஜா.
இப்படியாகத்தானே வாலியும் சுக்கிரீவனும் தங்கியாகப்பட்ட அஞ்சனாதேவி அழைக்க அஞ்சனாதேவி தற்பார் அவன் அவரால் கதை தொடரும்.
ஏய் அதான். ஏய்.